ஹாய், வீடியோஸ் பார்க்குற எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி ஒரு சிம்பிளான ஒரு அந்தி நேர ஸ்நாக்ஸ் பார்க்க போகிறோங்க. அந்தி நேர ஒரு தின்பண்டம் பார்க்க போகிறோம். அப்போனா எங்கள் அம்மா வந்துட்டு ஒரு ஸ்நாக்ஸ் கேட்டோம்னா, ஒரு தின்பண்டம் கேட்டோம்னா டக்குன்னு என்ன பண்ணலான்னு பார்ப்பாங்க. இது மாதிரி ஒரு 4 வரிக்கி வாங்கிட்டு வந்துட்டு கொஞ்சம் பொட்டுக்கடலை வீட்டில் இருக்கும், தேங்காய் திருவி சர்க்கரை திருவி போட்டு அந்தி நேரத்தில் ரொம்ப சிம்பிளாக குயிக்காக பண்ணி கொடுத்துருவாங்க. 5 நிமிஷம் 10 நிமிஷத்தில் ரெடி பண்ணி கொடுத்துருவாங்க. அவ்வளோ டேஸ்டியாக இருக்குங்க. அது பண்ணி கொடுத்ததை எப்படி இருக்குன்னு இப்போ சில பேர்த்துக்கு குயிக்காக பண்ணி வந்தாங்கன்னா சின்ன பிள்ளைங்கலேருந்து பெரியவங்க வரையும் இதை சாப்பிடலாம். அது எப்படி பண்ணலான்னு பார்க்கலாங்க. ஏன்னா ஒரு படத்தில் சொல்லியிருக்காங்களே, குயிக்காக டக்குன்னு இட்லி உப்புமா பண்ணி கொடுப்பாங்களே, அது அந்த ஞாபகம் வந்துச்சு. டக்குன்னு உங்களுக்கு இது வீடியோஸ் பண்ணி போட்டால் இது வீட்டில் இது என்ன வீடியோஸ் பார்த்துட்டு வீட்டில் செஞ்சு பாருங்கள். நான் இதுக்கு தேவையான பொருள் பார்க்கலாம். இது மாதிரி 4 பெரிய வரிக்கி, நீட்டை வரிக்கி வச்சுங்க. இல்லை ரவுண்டு வரிக்கி இருக்கும், ஏதோ ஒரு வரிக்கி, நீட்டை வரிக்கியோ இது மாதிரி கிறிஸ்பியான வரிக்கி எடுத்துக்கோங்க. ஒரு கிளாஸ் போட்டு உடச்ச கடலை, பொட்டுக்கடலை, அது 2 ஏலக்காய் போட்டிருக்கேன். நல்லா வாசனையாக நல்லா சூப்பராக இருக்கும். அதனால் அப்புறம் வந்து இது ஒரு மூடி பெரிய தேங்காய், மூடி திருவண தேங்காய். அப்புறம் வந்து நாட்டு சர்க்கரை, வீட்டில் ஒயிட் சர்க்கரையும் யூஸ் பண்ணிக்கோங்க, இல்லை நாட்டு சர்க்கரை இருந்தால் யூஸ் பண்ணுங்கள். ஏன்னா என் வீட்டில் நாட்டு சர்க்கரை இருந்துச்சு, அதனால் நாட்டு சர்க்கரை யூஸ் பண்ணுறேன் இதுக்கு. இது நான் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. என்ன பண்ண போகிறேன், இதை 3 வரைக்கும் எடுத்திருக்கேன். 3 வரைக்கும் 1/2 ரெண்டாக கட்ட உடைச்சிட்டேன். இந்த உடைச்ச வரைக்கும் என்ன பண்ண போகிறேன், மிக்சியில் வச்சு நர நரன்னு அரைச்சிக்கலாம். இல்லை இது மாதிரி ஒரு இதில் தெளிவான இதை போட்டு அப்படியே நசிக்கங்க. இப்போ நான் கையிலே பண்ணுறேன், ஏன்னா கிறிஸ்பியாக இருக்கிறனால நான் கையிலே பண்ணுறேன். பாருங்கள், இது மாதிரி நுணுக்கிக்கணும். ஏன்னா நுணுக்கி பண்ணிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். பாருங்கள், ரொம்ப இதாக இருக்கும். இந்த பதத்துக்கு இருங்க, ஏன்னா மொறுமொறுன்னு இருக்கும், நல்லா டேஸ்டியாக இருக்கும். இந்த பதத்துக்கு பண்ணனா போதும். பாருங்கள், நம்ம இது உடைக்க உடைக்க கையில் போட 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 போடன்னு போகுது. நான் கையிலே பண்ணிக்கலாம், ஏன்னா வீட்டில் இருக்க லேடிஸ் பண்ணும் போது அது பண்ண முடியாது. மிக்சியில் ரெண்டாக உடைச்சிட்டு இதை 3 4 உடைச்சிக்கோங்க. அது மாதிரி பண்ணிட்டு இது மாதிரி போகிற போகிறோன்னு இந்த பதத்துக்கு இது பண்ணிக்கணும். பாருங்கள், இந்த பதத்துக்கு நுணுக்கிக்கணும். இந்த பதத்துக்கு நுணுக்கிட்டு கொஞ்சம் எப்படின்னா ரவையோட கொஞ்சம் கூட இருக்கணும், அந்த பதத்துக்கு நுணுக்கிக்கணும். கொஞ்சம் 1 2 இது மாதிரி பெருசு பெருசாக இருந்தாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நல்லாயிருக்கும் இது சாப்பிடவே. இப்போ என்ன பண்ணுறோம், இந்த பொட்டுக்கடலை இருக்க பொட்டுக்கடலையும் ஏலக்காய் இந்த மிக்சியில் இருக்கும்போது உள்ளே தண்ணி இருக்கக்கூடாது. உள்ளே தண்ணி இல்லாமல் இருக்கிறத இது போட்டோம். இந்த மிக்சியில் போட்டு இதை அரைச்சிக்கலாம். ஏன்னா அந்த நீங்கள் வரிக்கையை கூட மிக்சியில் போட்டு இந்த பதத்துக்கு அரைச்சிக்கோங்க. இந்த மிக்சியில் இப்போ நான் எந்த பதத்துக்கு அந்த பொட்டுக்கடலையை நான் அடிக்கிறேன்னு உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ நான் பொட்டுக்கடலையை அந்த உடச்ச கடலையை அரைச்சிட்டேன். ரொம்ப இது வேணாம், இதையும் கொஞ்சம் திப்பி திப்பியாக இருந்தால் போதும். அதை திப்பி திப்பியாக அரைச்சிட்டு இப்போ ஒன்றா மிக்ஸ் பண்ண போகிறோம். என்ன பண்ணுறேன்னு வீடியோஸ் கண்டினியூவாக பாருங்கள். அடுத்து நான் என்ன பண்ணுறேன்னு பார்க்கலாம். ஒரு பாத்திரத்தில் அந்த வரிக்கியை கொட்டிட்டேன். இந்த வரிக்கியை ஒரு பாத்திரத்தை கொட்டிட்டேன். இப்போ உடச்ச கடலையை அந்த அரைச்ச உடச்ச கொட்டிடலாம்.
அடைச்ச பொட்டுக்கடலை ஒரு கொட்டியாச்சு. நல்லா வாசனையாக நல்லா இருக்குது. அந்த இது ஏலக்காய் போட்டது இதுமா தேங்காவை போட்டுடலாம். தேங்காய் திருவண தேங்காய் போட்டுடலாம். அப்புறம் நாட்டு சர்க்கரையை போட்டுடலாம்.
아니야, 아니다.
நாட்டு சர்க்கரையை கொட்டியாச்சு. நாட்டு சர்க்கரை இல்லாட்டினா நார்மல் வீட்டில் யூஸ் பண்ணோம்ல அந்த ஒயிட் சர்க்கரை வேணுமா யூஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா நாட்டு சர்க்கரை யூஸ் பண்ணால் ரொம்ப நல்லது. அதெல்லாம் போட்டாச்சு. இப்போ ஒரு கை போட்டு அப்படியே மிக்ஸ் பண்ண வேண்டியதான். மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம சாப்பிட்டா அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். ரொம்ப சிம்பிளான ஸ்நாக்ஸு, அந்தி நேர ஸ்நாக்ஸு, ஈவினிங் சூப்பராக இருக்கும். சின்ன பிள்ளைங்கள்லேருந்து எல்லாமே சாப்பிட்டா ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ரொம்ப சிம்பிளானதாக, ரொம்ப காஸ்ட் இல்லை இதுக்கு. ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் பார்க்கும் போதே தெரியும் உங்களுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். அப்படியே மிக்ஸ் பண்ணிவிட்டு நான் காமிக்கிறேன். சூப்பரான அந்தி நேர வறுக்கி ஸ்நாக்ஸ் ரெடி. பாருங்கள், வீடியோஸ் பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும். ரொம்ப சிம்பிளானது. வீட்டில் இருக்க பொருளை வச்சு தான் ஒன்றே ஒன்று அந்த வரைக்கும் மட்டும் வாங்கிட்டு வந்து பண்ணோம். மீதி எல்லாம் பொருளுமே வீட்டில் இருக்கும். வீட்டில் இருக்க ஸ்நாக்ஸ் வச்சு பண்ணியிருக்கோம். ஒயிட் இது ப்ரௌன் சுகர் என்னன்னா நாட்டு சர்க்கரை இல்லாதவங்க ஒயிட் சுகர் வச்சு கூட பண்ணலாம். வீட்டில் இது மாதிரி பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். சின்னவங்கலேருந்து பெரியவங்க சாப்பிட்லாம். அம்மா இது மாதிரி தான் எங்களுக்குலாம் வீட்டில் செஞ்சு கொடுத்துருங்க. அந்த ஞாபகம் வந்துச்சு, டக்குன்னு வீடியோஸ் போடலாம் என்னோடய யூடியூப் சேனலில் அப்படின்னு தெரிஞ்சிச்சு. ஆனால் கடந்த ஞாபகம் மறக்க முடியாதது. ஓல்ட் is கோல்டுன்னு சொல்லுவாங்க. அதனால தான் உங்களுக்கு நான் செஞ்சு என்னோடய சேனலில் போட்டிருக்கேன். கண்டிப்பாக வீட்டில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள், ரீப்ளை பண்ணுங்கள். கண்டிப்பாக பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் Lovely Chef பாருங்கள். நெக்ஸ்ட் வீடியோஸில் போகலாம், பார்க்கலாம். உணவே மருந்து. பாய். நல்லாயிருக்கு, சாப்பிட்டு பார்ப்போம். நல்லாயிருக்கு. நான் எப்போவுமே என்னோடய வீடியோஸ் இப்போ செஞ்சு பார்த்து சாப்பிட்டு பார்ப்போம். Okay, bye.